பாலசுப்பிரமணியர் அருளால் நேயர்கள் ஜோதிட அன்பர்கள் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்கை வளமுடன் ஜோதிடர் குரு சுந்தர வடிவே இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு பலன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் நம்ம சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னாக்க புத்தாண்டு பலன்கள் அது மட்டும் இல்லாமல் கிரகப்பயிற்சி பலன்கள் மாத பலன்கள் அப்படின்னு தொடர்ச்சியாக பலன்கள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்ல ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு வர்றீங்க அது மட்டும் இல்லாமல் நிறைய ஜாதகங்கள் கொடுத்து நமக்கு பார்த்துக்கிட்டு வர்றீங்க ஆமாம் திருக்கணித முதல் அப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும் இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாலு விதமான பெயர்ச்சிகள் கிரகங்கள் பயிற்சி இப்போ இதில் முக்கியமான பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பயிற்சி சனி பயிற்சி ராகு கேதுக்களோட பயிற்சி அப்படிங்கிற பயிற்சிகள் இருக்குது இதில் உங்களுடைய ராசிக்கு மெயினாக இப்போ ஒரு விஷயம் ரிலீஃப் ஆகிட்டீங்க என்னன்னா இந்த ஏழிர சனி அப்படிங்கிற ஒரு பாதிப்புல இருந்தீங்க இல்லையா மகர ராசி காலச்சக்கரத்தின் பத்தாவது ராசியான மகர ராசி எப்போதுமே தொழில் வேலை வருமானம் அப்படின்னு சொல்லி அதை பற்றியே அசைவு போட்டுக்கிட்டு இருக்கக்கூடியது அமைப்பு கொண்டவர்கள் ஆமாம் கௌரவம் பதவி பட்டம் சார்ந்து யோசிக்கிறது ஆமாம் வியாபார ராஜதந்திரங்களை அறிஞ்சு அறிஞ்சி வச்சிருக்கிறது ஆமாம் தொழில் நுணுக்கங்களை கற்று வச்சிருக்கிறது இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய மகர ராசி என்பது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆட்கள் ஆட்கள் இவங்களுக்கு பாருங்கள் இப்போ இந்த மா இந்த வருடத்தில் இந்த சனியால் ஏற்பட்ட ஏழரை சனி பாதிப்பு அப்படிங்கிறது டோட்டலாக விளையிடுச்சு ஏழரை சனி பாதிப்பிலிருந்து முழுமையான விடுதலை மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முழுமையான விடுதலை அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு இனி பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இனி இல்லை ஒரு சிறப்பான விஷயம்தான் அடுத்து உங்களுக்கு மூன்றாம் இடத்துல ராசிநாதன் சொல்லக்கூடியவர் மூன்றாம் இடத்துல போய் பயணம் பண்றார் முயற்சி ஸ்தானத்துல ஆமா ராசிநாதன் மூன்றாம் இடத்துல போய் மறையிறாரு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் இப்போ மூன்றாம் இடத்துல மறையிறாரு அப்படின்னா கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் முயற்சிகளில் கொஞ்சம் அதீத முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை தொழில் சார்ந்த விஷயத்துக்கு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி தான் அமைப்பு அதே போல் மூத்த இளைய சகோதர சகோதரி உறவுகளில் ஒற்றுமை பாராட்டணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது பிரிவினைகள் இல்லாது பேச்சுவார்த்தைகளில் பார்த்தீங்கன்னாக்க கவனம் ஏற்படுத்தும் வகையில் இந்த வருடம் அமைஞ்சிருக்கு அடுத்து பாருங்கள் இரண்டாம் இடத்துல ராகு ராகு கேதுக்களோட பேச்சு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்களா இரண்டில் ராகு எட்டில் கேது மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டில் ராகு வந்துட்டார் அப்படின்னாலே கொஞ்சம் பேச்சில் கூடுதல் பேச்சு வரும் ஆமா அதிகப்படியான பேச்சு அசாத்திய துணிச்சல் எதற்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக உத்தரவாதம் கொடுக்கறது நம்பிக்கையை ஏற்படுத்துறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்ய ஆரம்பிப்பீங்க உங்களோட பொருளாதார சூழ்நிலையும் அதே நேரத்தில் உங்களால் முடியும் என்றால் அந்த மாதிரி பண்ணுங்கள் இல்லைன்னா பேச்சுவாக்கில் அவசரமாக இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொடுத்துடக்கூடாது அடுத்து குடும்பம்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா ராகு குடும்பத்துக்குள்ள வந்துட்டார் அப்படின்னாலே வெளி நபர்கள் வெளிநபர்களை குடும்பத்துக்குள்ள அலோவ் பண்ணாதீங்க ஆமாம் அதே போல் வெளிநபர்களோட பேச்சு சொல் செயல் அதை கேட்டு உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் சங்கடங்களை உருவாக்கிக்க வேண்டாம் ஏன்னா கூடவே இருக்கக்கூடிய ஆளுகளை விட்டுட்டு எப்போவோ திடீர்னு வந்த ஆளுக பேச்சை கேட்டு வந்த ஆளுக செயலை பார்த்து பார்த்து உங்களுக்குள்ள ஒரு குடும்பத்தில் கழகங்களை உருவாக்கிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அதனால் மூன்றாம் தரப்பு மூன்றாம் ஆளுங்க அப்படிங்கிறத உங்க குடும்பத்துக்குள்ள அலோவ் பண்ணாதீங்க அக்கம் பக்கத்து விட்டு சிக்கல்கள்லாம் உங்க வீட்டுக்குள்ள வராம பாத்துக்க மத்தபடி வேற ஒண்ணும் பெரிய பிரச்சனை இல்ல வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னா வருமானத்திற்கான பல்வேறு வழிகள் கிடைக்கும் பல்வேறு தரப்பட்ட மக்களோட உதவிகள் கிடைக்கும் பல்வேறு விதமான நண்பர்கள் கிடைப்பாங்க ஸோ வருமானத்தை பொறுத்தவரையில் ஒன்றும் பெரிய குறை அதே நேரத்தில் பழக்க வழக்கம் வருமானம் சார்ந்த விஷயங்கள் பல்வேறு துறை சார்ந்த முன்னேற்றங்கள் தொழில் வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து நிறைய கிடைக்குது பயன்படுத்திக்கலாம் அடுத்து எட்டாம் இடத்துல கேது எட்டில் யாராவது ஒரு கிரகம் இருந்து தான் ஆகணும் அப்போ கேது இருக்கிறது ரொம்ப நல்லது ஆமாம் வீண் விவாதங்கள் வீண் வாக்குவாதங்கள் வீணான பிரச்சனைகள்லாம் தவிர்க்கப்படுது அதே நேரத்தில் எட்டில் கேது இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தொலைதூர பயணங்கள்லாம் அவங்களுக்கு சாதகமாக முடியும் இந்த மார்க்கெட்டிங் துறையில் இருக்கவங்க சேல்ஸ் துறையில் இருக்கவங்க அது மட்டும் இல்லாமல் கமிஷன் துறைகளில் இருக்கிறவங்க இவங்கள்லாம் கொஞ்சம் திடீர்னு ஒரு பெரிய பொருள் வரவை பண வரவை பார்க்கலாம் அதே போல் ஆன்மீக நாட்டத்தை கொஞ்சம் ஈடுபடுத்தணும் வார வாரம் விநாயகர் கோயில் வழிபாடு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக செஞ்சுக்கணும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு வரோம் அப்படிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அடுத்து குரு பகவான் குரு பயிற்சி எப்படி இருக்கப்போகுது அப்படின்னு பார்க்கையில் குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கல உங்களோட ராசியிலக்கே இரண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு பனிரெண்டாம் இடத்த குரு பார்க்கிறாரு பத்தாம் இடத்தை குரு பார்த்தார் அப்ப ரெண்டு பத்து பனிரெண்டாம் இடங்களில் குரு பார்க்க மகர ராசிக்கு இந்த வருடம் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சியால தொழில் முன்னேற்றம் அடையுது தொழில் மூலமாக வீட்டுக்கு நல்லதொரு வருமானம் வருது வேலை தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் சக்சஸ் பண்ண போறீங்க வெற்றி அடைய போகிறீங்க நல்ல ஒரு பொருளாதாரத்தை ஈட்டி எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய காலமாக இருக்குது அதே நேரத்தில் வெளிநாடு வெளியூரில் போய் தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்க அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அருமையான வாய்ப்பு அப்படிங்கிறது அமையுது மருத்துவமனை செலவுகள் குறையுது ஆமாம் அதனால் விரய செலவுகள் குறையக்கூடிய காலகட்டமாகவும் இது காலகட்டமாக இருக்குது அப்போ மகர ராசியை பொறுத்த வகையில் தொழில் குடும்பம் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை காண போகிறீங்க நீண்ட நாள் நீங்கள் எதிர்பார்த்த உங்களுக்கு தேவையான விஷயம் தேவையான நேரத்தில் கிடைக்கிது அப்படின்னா இந்த வருஷம் தான் கிடைக்க போகுது கிடைக்கிறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அதே நேரத்தில் பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறதுனால கொஞ்சம் விரையச் செலவுகள் எதுவும் கொடுப்பாரோ அப்படிங்கிறது மாதிரி ஒரு எண்ணம் தோன்றும் இந்த பன்னிரெண்டில் பார்வை விழுது அப்படிங்கிறது என்னன்னா வெளியிடங்களுக்கு போயிட்டு வர்றது தூரதேச பயணங்கள் மூலமாக லாபம் வருமானத்தை ஈட்டக்கூடிய வகையில் தான் அது அமையுது ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை குரு பார்த்தாலே நமக்கு நன்மை தாங்க பல்வேறு வழிகளில் நமக்கு நன்மை தான் சேரப்போகுதே தவிர கெடுதல் அப்படிங்கிறது அதன் மூலமாக வந்துராது அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் என்ன விதமான வழிபாடு நல்லா இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம் வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ உங்களுக்கு மகர ராசியை பொறுத்த வகையில் இரண்டு விதமான வழிபாடுகளை தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரணும் ஒன்று சனிக்கிழமை தோறும் சனி பகவான் வழிபாடு சனீஸ்வரன் வழிபாடு செய்கிறதும் அது இல்லாமல் வியாழக்கிழமை தோறும் பார்த்திங்கன்னா குரு தட்சணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க தொழில் வேலை வருமானம் உடல் ஆரோக்கியம் ஆமாம் குடும்பத்தின் முன்னேற்றம் மேன்மை உயர்வு பதவி உயர்வு அதே நேரம் அரசியல் அதிகாரங்கள் மக்கள் புழக்கம் மக்களோட தொடர்பு ஆமாம் அறப்பணி செய்கிறது அதே போல் பார்த்திங்கன்னா கோவில் சார்ந்த விஷயங்கள் ஆமாம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கோவில் அடிக்கடி கோவிலுக்கு ஏதேனும் செய்கிறது ஆமாம் எப்போதுமே ஒரு அமைதியான சூழ்நிலையை மனசுக்குள்ள கொண்டு வந்து அதற்கு பிறகு நீங்கள் சாதிக்கணும் அப்படிங்கிறத தாராளமாக அந்த காலகட்டத்தில் சாதிக்கலாம் அப்படிப்பட்ட ஒரு நல்ல அமைப்பு தான் உருவாகியிருக்குது ஸோ மங்கள நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கூ நடத்தக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு குழந்தைங்களுக்கு திருமணம் செய்கிறது சுப நிகழ்ச்சிகளை நிறைய நடத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் கிட்டத்தட்ட மகர ராசியை பொறுத்த வகையில் ஒரு நல்ல காலம் தொடங்கிருச்சு நல்ல காலத்துக்கான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்க போகுது உங்க வாழ்க்கை வளமாக போகுது நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்